ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது வருடம் எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா குருபாய்களுக்கு. குருபாய்களுக்கு எழுதினாவே கடிதம் வந்து பெருசாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாமா? ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. அன்பு சகோதரர்களே, இதற்கு முன்பு நான் உங்களுக்கு எழுதிய கடிதம் நேரக்குறைவின் காரணமாக சுருக்கமாக இருந்தது. ராக்காலும் ஹரியும் லக்னோவிலிருந்து கடிதம் எழுதினர். இந்திய பத்திரிகைகள் என்னை புகழ்வதாகவும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் ஜெயந்தி விழாவில் இருபதாயிரம் பேர் கிச்சடி பிரசாதம் உண்டதாகவும் அதனால் அவர்கள் மிக மகிழ்ந்ததாகவும் அதில் எழுதியிருந்தனர். பிரம்ம சமாஜத்தினரும் பாதிரிகளும் இடையறாது என்னை பகைத்து கொள்ளாவிட்டால் நான் இன்னும் அதிகம் பணி செய்திருக்க முடியும். இந்தியாவின் இந்துக்களோ எனக்காக எதுவும் செய்யவில்லை. கல்கத்தாவிலோ சென்னையிலோ இந்துக்கள் சேர்ந்து ஒரு கூட்டம் கூட்டி என்னை அவர்களின் பிரதிநிதி என்றும் என்னை ஏற்றுக்கொண்டதற்கு அமெரிக்க மக்களை பாராட்டுவதாகவும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தால் பணி மிகவும் முன்னேறியிருக்கும். ஆனால் ஓராண்டு கடந்து விட்டது, ஒன்றும் செய்யவில்லை. நான் வங்காளிகளை நம்பவில்லை, ஆனால் சென்னை அன்பர்களுக்கும் ஒன்றும் செய்யவில்லை. நம் நாட்டை பொறுத்தவரையில் எந்த நம்பிக்கையும் இல்லை. ஒருவரது மூளையிலாவது ஒரு புதிய கருத்து தோன்றாதா? அதே பழைய கதையை வைத்து கொண்டு அடித்துக் கொள்வார்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இப்படி இருந்தார், அப்படி இருந்தார் என்றெல்லாம் சில செல்லுபடி ஆகாத வாலும் தலையும் இல்லாத கதைகள். கடவுளே கடவுளே, மற்றவர்களிலிருந்து நீங்கள் சற்று மாறுபட்டவர்கள் என்று காட்டுவதற்கு ஏதாவது செய்ய மாட்டீர்களா? அதே மடத்தனத்தில் ஊறி கிடக்கிறீர்கள். இன்று மணி வைத்திருக்கிறீர்கள், நாளை ஊதுகொம்பு வரும், மறுநாள் வெண் சாமரம் வரும். இன்று கட்டில், நாளை அதன் கால்களில் வெள்ளிப்பூண் சேரும். விழா கொண்டாடுவீர்கள். மக்கள் வந்து கிச்சடி சாப்பிடுவார்கள். அவர்களிடம் சங்கு சக்கரம் கதை பத்மம், சங்கு சக்கர கதை பத்மம் என்றெல்லாம் இரண்டாயிரம் கதைகளை அளப்பீர்கள். சுருங்கச் சொன்னால் புறச்சடங்குகளை தவிர வேறொன்றுமில்லை. இதனையே ஆங்கிலத்தில் இம்பாலிசிட்டி, உடல் மற்றும் மனதளவிலான பலவீனம் என்பார்கள். அவ்விதமான மூளை உடையவன் கோழை. மணியடிக்க வேண்டியது இடமாகவோ வலமாகவோ, சந்தனமிடுவது நெற்றியிலா வேறெங்காவதா, ஆரத்தி காட்டுவது இரண்டு தடவையா நான்கு தடவையா என்றெல்லாம் மூளையை குழப்பிக் கொண்டிருப்பவனின் பெயரே துரதிருஷ்டசாலி. இதனால்தான் நாம் உதை வாங்கி நன்மையிழந்து கிடக்கிறோம். மேலை நாட்டினர் உலகையே ஆண்டு வருகின்றனர். சோம்பலுக்கும் துறவுக்கும் கடலளவு வேறுபாடு உள்ளது. ஏதாவது நன்மை நடக்க வேண்டுமானால் இந்த மணி சாமரம் எல்லாவற்றையும் கங்கையில் எறிந்துவிட்டு வாழும் கடவுளை, மனித உருவில் காண்கின்ற கடவுளை வழிபடுங்கள். மனித உருவில் உள்ள ஒவ்வொருவரும் எங்கும் நிறைந்த அதே இறைவனே. எங்கும் நிறைந்த கடவுள் என்றால் இந்த உலகம். அவரே வழிபடுவது என்றால் இவர்களுக்கு சேவை செய்வது என்று பொருள். இதுவே கிரியை என்பது. மணியடிக்கும் முன் சாமரம் வீசக்கூடாது. நைவேத்தியம் பத்து நிமிடம் வைக்க வேண்டுமா, அரை மணி நேரம் வைக்க வேண்டுமா? இவையெல்லாம் கிரியை அல்ல. இவற்றின் பெயர் பைத்தியம். காசியிலும் பிருந்தாவனத்திலும் கோயில் கதவுகளை திறப்பதற்கும் மூடுவதற்குமாக எத்தனையோ லட்ச ரூபாய் செலவாகிவிட்டன. இப்போது பிரபு நீராடுகிறார், இப்போது உணவு அருந்துகிறார். வேறு என்னென்ன செய்வாரோ தெரியவில்லை. இங்கே மனித தெய்வங்கள் உணவும் கல்வியுமின்றி சாகிறார்கள். பம்பாய் வணிகர்கள் மூட்டை பூச்சிகளுக்காக மருத்துவ சாலைகள் கட்டுகிறார்கள். மனிதர்களுக்கு மனிதர்கள் சாகட்டுமே. இந்த சிறு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூட உங்களுக்கு மூளை இல்லை. நம் நாட்டில் தொற்று நோய் போல் பைத்தியக்கார விடுதிகளே எங்கும் உள்ளன.
உங்களுள் யாரெல்லாம் சற்று மூளை உள்ளவர்களோ அவர்களின் பாதங்களில் நான் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். தீப்பொறியாக பரவுங்கள். எங்கும் நிறைந்த கடவுளின் இந்த வழிபாட்டை பிரச்சாரம் செய்யுங்கள். இது நமது நாட்டில் இதுவரை செய்யப்படவில்லை. யாருடனும் சண்டை வேண்டாம். அனைவருடனும் கலந்து பழக வேண்டும். கிராமம் கிராமமாக வீடு வீடாக சென்று இந்த கருத்துக்களை பரப்புங்கள். அதுதான் சரியான வேலை. இல்லாமல் கட்டிலின் இல்லாமல் கட்டிலின் மீது சுகமாய் படுத்துக்கொண்டு அவ்வப்போது மணியை மட்டும் அடிப்பது ஒருவித விசேஷ நோயே தவிர வேறெதுவும் அல்ல. சுதந்திரமாக இருங்கள். புத்தியை சுதந்திரமாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய பிடியை சரியான நீளம் இவ்வளவென்று இன்ன தந்திரத்தின் இத்தனாவது அத்தியாயத்தில் சொல்லியிருக்கிறது. அதனால் எனக்கென்ன வந்தது? இறைவனின் திருவுளத்தால் உங்களை வாயிலிரு இறைவனின் திருவுளத்தால் உங்கள் வாயிலிருந்தே லட்சக்கணக்கில் வேதங்கள், தந்திரங்கள், புராணங்கள் அனைத்தும் வெளிப்படும். இதை நீங்கள் செயல்முறையில் கொண்டு வந்தால் மட்டுமே, ஓராண்டிற்குள் இந்தியாவில் மூன்று நான்கு லட்சம் சீடர்களை அமைத்து கொண்டால் மட்டுமே எனக்கு சிறிது நம்பிக்கைக்கு இடம் இருக்கும். மலித்த தலையுடன் ஒரு பையன் தாரகண்ணாவுடன் பம்பாயிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு சென்றான். நினைவிருக்கிறதா? அவன் தன்னை ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடன் என்று சொல்கிறானாம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடன். அவன் அவரை பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. இது தலைக்கணம் அல்லாமல் வேறென்ன? தாரகண்ணா வேண்டுமானால் அவனுக்கு தீட்சை அளிக்கட்டும். குரு பரம்பரை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. இதென்ன குழந்தை விளையும் விளையாட்டா? முட்டாள். அவன் சரியான பாதையில் போகவில்லையானால் அவனை வெளியேற்றுங்கள். குரு பரம்பரை, அதாவது குருவிடமிருந்து சீடனுக்கு என்ற சங்கிலி தொடராக வருகின்ற சக்தி இல்லாமல் எதுவும் நடக்காது. இவனோ வந்த த இவனோ வந்து தன்னை ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடன் என்று விளம்பரப்படுத்துகிறான். என்ன முட்டாள்தனம்! யாரோ ஒருவர் தன்னை என் குருபாய் என்று சொல்லிக் கொள்வதாக ஜெகன்மோகன் கூறினார். அது இந்த பையனாகவே இருக்க வேண்டும் என்று இப்போது எனக்கு தோன்றுகிறது. குருபாயியாமே? குருபாயி என்றால் என்னப்பா? சீடனாக வெட்கப்படுகிறான். ஒரே அடியாக குருவாக வேண்டும் போலும். அவன் ஒழுங்காக இல்லாவிட்டால் அவனை வெளியேற்றிவிடுங்கள். துளசி, சுபோத் இருவருக்கும் மன அமைதி இல்லையா? அவர்களுக்கு வேலையொன்றும் இல்லை என்பதே அதன் பொருள். கிராமம் கிராமமாக வீடு வீடாக போங்கள். மனித இனத்திற்கும் பரந்த உலகிற்கும் நன்மை செய்யுங்கள். பிறரின் மோட்சத்திற்காக நரகத்தையும் ஏற்க தயாராக இருங்கள். எனது என்று சொல்லக்கூடிய முக்தி இந்த பூமியில் இல்லை. உங்களை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் அமைதியவே இழக்க செய்வீர்கள். துறவிகளே, உங்களுக்கு அமைதியின் தேவைதான் என்ன? நீங்கள்தான் அனைத்தையும் துறந்து விட்டீர்களே. அமைதி, முக்தி இவற்றின் ஆசையையும் துறந்து விடுங்கள். சிறிதும் கவலை வேண்டாம். சொர்க்கமோ நரகமோ, பக்தியோ முக்தியோ எதையும் பொருட்படுத்த வேண்டாம். தம்பிகளே, வீடு வீடாக சென்று இறைவனின் திருநாமத்தை பரப்புங்கள் பார்க்கலாம். பிறருக்கு நன்மை செய்வதால் தான் உங்களுக்கு நன்மை உண்டாகும். பிறரை பக்திக்கும் முக்திக்கும் அழைத்துச் செல்வதாலேயே உங்களுக்கு அவை கிடைக்கும். இதில் ஈடுபடுங்கள். இதில் உங்களையே மறந்து விடுங்கள். இதில் வெறி கொள்ளுங்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உங்களை எப்படி நேசித்தாரோ, நான் உங்களை எப்படி நேசிக்கிறேனோ அப்படி உலகை நேசியுங்கள் பார்க்கலாம். அனைவரையும் ஒன்று சேருங்கள். குணநிதி எங்கே? அவரை கூட்டி வந்து உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். என் ஆழ்ந்த அன்பை அவருக்கு தெரிவியுங்கள். குப்தன் எங்கே? அவன் வர விரும்பினால் வரட்டும். என் பெயரை சொல்லி அவனை அழையுங்கள். இந்த சில விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள்.
ஒன்று, நாம் துறவிகள், பக்தி, போகம், முக்தி அனைத்தையும் துறந்தவர்கள். ரெண்டு ரெண்டு மிக தாழ்ந்தவர்கள் உட்பட உலகினர் அனைவருக்கும் நன்மை செய்வதே நமது விரதம். அதனால் முக்தியோ நரகமோ எது வேண்டுமானாலும் வரட்டும். மூணு, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உலக நன்மைக்காக வந்தார். அவரை மனிதன் என்றோ கடவுள் என்றோ அவதார புருஷர் என்றோ சொல்லுங்கள். உங்கள் அறிவிற்கு எட்டுவது போல் அவரை ஏற்றுக்கொள்ளலாம். நான்கு, அவரை வணங்குபவர்கள் அதே கணம் தங்கமாக மாறிவிடுவார்கள். இந்த செய்தியுடன் வீடு வீடாக செல்லுங்கள் பார்க்கலாம். அமைதியின்மை எல்லாம் போய்விடும். பயத்தை விட்டுவிடுங்கள். பயத்திற்கு இடமெங்கே? இதுவரை அவரது திருநாமத்தை பரவச் செய்துள்ளீர்கள். உங்கள் மகிமை பல இடங்களிலும் பரவியுள்ளது. மிகவும் நல்லது. இப்போது அவற்றை ஒரு அமைப்பின் மூலம் செய்யுங்கள். இறைவன் உங்களுடன் இருக்கிறார். தைரியமாக இருங்கள். நான் இருந்தாலும் இறந்தாலும் இந்தியாவிற்கு திரும்பினாலும் திரும்பாவிட்டாலும் நீங்கள் அன்பை பரப்புங்கள். எல்லையற்ற அன்பை பரப்புங்கள். குப்தனையும் இதில் சேர்த்து கொள்ளுங்கள். ஆனால் பிறரை கொல்ல பெரிய ஆயுதம் தேவை. அதாவது எதுக்காக பிறரை கொல்ல பெரிய ஆயுதம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் உபதேசம். தன்னைத்தானே கொல்ல ஒரு ஊசி போதும், பிறரை கொல்ல பெரிய ஆயுதங்கள் தேவை. அதுபோல் சொந்த முக்திக்கு சாஸ்திர அறிவெல்லாம் பிரமாதமாக தேவையில்லை. ஆனால் பிறருக்கு உபதேசம் வழங்குவதற்கு ஆழ்ந்த சாஸ்திர அறிவு தேவை அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. பிறரை கொல்ல பெரிய ஆயுதங்கள் தேவை என்பதை மறக்க வேண்டாம். மரணம் இவ்வளவு நிச்சயமாக இருக்கும்போது நல்ல காரியத்திற்காக உயிர் விடுவது மேல். அன்புடன் உங்கள் நரேந்திரன். பின் குறிப்பு: நான் முந்தின கடிதத்தில் சொன்னது நினைவிருக்கட்டும். நமக்கு ஆண் பெண் இருபாலரும் வேண்டும். ஆன்மாவில் பால் வேற்றுமை இல்லை. ஸ்ரீ ராமகிருஷ்ணரை அவதார புருஷர் என்று போற்றுவதால் மட்டும் எல்லாம் ஆகிவிடுவதில்லை. சக்தியை வெளிப்படுத்த வேண்டும். கௌரிமா, யோகின்மா, கோலாப்மா இவர்கள் எங்கே? இந்த கருத்துக்களை பரவச் செய்யுமாறு அவர்களுக்கு கூறுங்கள். ஆயிரக்கணக்கான ஆண்களும் ஆயிரக்கணக்கான பெண்களும் காட்டுத்தீ போல் இமயமலையிலிருந்து குமரி வரையிலும் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். இது குழந்தை விளையாட்டல்ல. அதற்கு நேரமும் இல்லை. குழந்தை விளையாட்டிற்காக வந்திருப்பவர்கள் விரைவில் வெளியேறட்டும். இல்லாவிட்டால் அவர்களுக்கு பேராபத்து நேர்வது உறுதி. ஓர் அமைப்பு வேண்டும். சோம்பல் ஒழியட்டும். பரவுங்கள், பரவுங்கள், தீப்போல் எங்கும் பரவுங்கள். என்னை எதிர்பார்க்காதீர்கள். என்னை எதிர்பார்த்திருக்காதீர்கள். நான் இருந்தாலும் இறந்தாலும் நீங்கள் பரவி செயல்படுங்கள். நரேந்திரன் அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்பா, கேட்க கேட்க வந்து அப்படியே நம்மளுக்குள்ளாரே ஒரு புத்துணர்ச்சி வருதுல்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நாற்பது பேருக்கு நம்மளால் பக்தியை பரப்ப முடியுதோ இல்லையோ, குறைஞ்சது ஒரு நாலு பேராவது கடவுளோட பேரை சொல்கிற அளவுக்கு நாம் வந்து பக்தியை பரப்பணும். அதுக்கும் வந்து நம்மளை நாமளே வந்து தகுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. இந்த முயற்சியை கண்டிப்பாக நம்ம செயல்படுத்தியே ஆகணும். செயல்படுத்திடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.